அனைவருக்கும் வணக்கம். திருப்பதி திருமலையில் துருவ ஸ்ரீனிவாசர், போக ஸ்ரீனிவாசர், கொலுவு ஸ்ரீனிவாசர், உக்ர ஸ்ரீனிவாசர், மலையப்பர் என ஐந்து ஸ்ரீனிவாசர்கள் வீற்றுள்ளனர். இவர்களை பஞ்சபேரர்கள் என்று அழைக்கிறார்கள். துருவ ஸ்ரீனிவாச மூர்த்தி இவர்தான் மூலவர். ஆனந்த நிலையத்தில் சுயம்புவாக எழுந்தவர். சால கிராமத்தால் ஆனவர். இவரை ஸ்தானகமூர்த்தி, துருவமூர்த்தி, துருவபேரம், கோவிந்தன், ஸ்ரீவாரி, பாலாஜி என்றெல்லாம் அழைப்பர். சுமார் பத்தடி உயரம் கொண்ட பரந்தாமன். இந்த மூலமூர்த்தியை ஏகாந்த சேவைக்கு பிறகு பிரம்மா முதலான எல்லா தேவர்களும் வந்து வணங்குவதாக ஐதீகம். போக srinivasa மூர்த்தி இவர் கருவறையில் மூலமூர்த்தியுடன் இருப்பவர். கௌதுக பேரர், மணவாள பெருமான் என்றும் இவருக்கு பெயர். கோயிலில் இருந்து எப்போதும் வெளியே வராத இவருக்கு தினமும் ஆகாச கங்கை தீர்த்தத்தால் அபிஷேகம் நடைபெறுகிறது. புதன்கிழமை தோறும் காலை இவருக்கு தங்கவாசல் முன்பு சகஸ்ர கலசாபிஷேகம் நடைபெறுகிறது. அச்சமயம் மட்டும் இவரை தரிசிக்கலாம். எட்டு அங்குல உயரத்தில் வெள்ளியிலான பெருமாள் இவர். கொலுவு srinivasa மூர்த்தி. கொலுவு என்றால் ஆஸ்தானம் என்று பொருள். தினமும் கருவறையில் தோமாலை சேவை ஆனதும் ஸ்நபன மண்டபத்தில் தங்க சிம்மாசனத்தில் எழுந்தருளும் இவரிடம் அன்றைய பஞ்சாங்க விஷயங்கள், கோயில் வரவு செலவு, நித்திய அன்னதான நன்கொடையாளர் விவரங்கள், நித்திய அன்னதான நன்கொடையாளர் விவரங்கள், உற்சவ விஷயங்கள் ஆகியவற்றை ஆலயப்பட்டர் அறிவிப்பார். இந்நிகழ்வில் ஆலயப்பட்டர்கள், ஆலய ஊழியர்கள் தவிர வேறு யாரும் கலந்து கொள்ள முடியாது. உக்ர srinivasa மூர்த்தி இவருக்கு வேங்கடத்துறைவார், ஸ்நபன பேரர் என்றும் பெயர்கள் உண்டு. இவரே பதினான்காம் நூற்றாண்டு வரை உற்சவ மூர்த்தியாக இருந்தவர். இவர் மீது சூரிய ஒளி பட்டால் உக்கிரமாகி விடுவார். ஒரு முறை அவ்வாறு ஏற்பட பல கெடுதல்கள் நிகழ்ந்துவிட்டன. எனவேதான் புதிதாக மலையப்ப சுவாமியை எழுந்தருள செய்தனர். உக்ர srinivasa மூர்த்தி ஒவ்வொரு வருடமும் கார்த்திகை மாதம் கைசிக துவாதசி அன்று மட்டும் விடியற்காலை மூன்று மணி அளவில் எழுந்தருளி பக்தர்களுக்கு கருணை புரிகிறார். உற்சவ ஸ்ரீனிவாசர் என்னும் மலையப்ப சுவாமி. இவருக்கு மலைகுனிய நின்ற பெருமாள், உற்சவ பேரர், மலையப்பர் என்ற பெயர்களும் உண்டு. நெற்றியில் பதிக்கப்பட்ட திருச்சுட்டியில் கஸ்தூரி திலகம் திகழ காட்சியளிப்பவர் மலையப்பர். மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.